லண்டன்ல இளையராஜா சிம்பனி இசை நிகழ்ச்சிக்கு பயங்கர வாழ்த்து மழை.
லண்டன்ல சிம்பொனி, எங்க பார்த்தாலும் இளையராஜா, இளையராஜா, இளையராஜா தான். பண்ணைபுரத்தில் ஹார்மோனியம் வாசித்த கைகள் லண்டன்ல சிம்பொனி படைப்பதா ஒரே வரியில இளையராஜாவை உச்சத்துல வச்சு கொண்டாடிட்டாரு ரஜினிகாந்த். ரஜினி மட்டும் இல்லைங்க, அரசியல், சினிமாவை கடந்து கோடிக்கணக்கான ரசிகர்களும் இளையராஜாவை புகழ்ந்துட்டு இருக்காங்க. மனுஷன் மகத்தான சாதனையை படைச்சிருக்காருன்னு ஒரே புகழாரம் தான்.
நடிகை சோனாக்ஷி தெலுங்குலயும் என்ட்ரி கொடுத்துட்டாங்க.
பாலிவுட்டில் தபங் படத்தின் மூலம் கதாநாயகியா அறிமுகமாகி இரண்டாயிரத்தி பத்துல ரஜினிக்கு ஜோடியா லிங்கா படத்துல நடிச்சவங்க சோனாக்ஷி சின்ஹா. இப்ப ஜடதாரா எனும் தெலுங்கு படத்துல சோனாக்ஷி சின்ஹா இணைஞ்சிருக்காங்க. மகளிர் தினத்தையொட்டி சோனாக்ஷி போஸ்டரை பகிர்ந்து படக்குழு வாழ்த்து சொல்லியிருக்கு.
ஊப்பில ஹோலி பண்டிகையோட கொண்டாட்டம் இப்பவே களைகட்ட ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதுவும் பேரு லட்டு ஹோலியாமே.
கலர்ஃபுல் பண்டிகையான ஹோலி இப்பவே வட மாநிலங்கள்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்துல பார்சனா அப்படிங்கிற இடத்துல வண்ண வண்ண பொடிகளை தூவி மக்கள் உற்சாகமாக ஹோலியை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் லட்டுவை வீசி லட்டு ஹோலியை கொண்டாடி வைபாயிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.